ஹாய், இப்போ வந்து கத்திரிக்காய் வறுவலுக்கு தான் நம்ம வந்து இப்போ என்னென்ன வேணும் அப்படிங்கிறத அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து வெறும் வடச்சட்டியில் இத்துணூண்டு கடுகு, வெந்தயம், சீரகம், வரமல்லி, கத்திரிக்காய் அளவுக்கு தகுந்த மாதிரி இதை எடுத்து வெறும் வடச்சட்டியில் நம்ம வந்து வறுத்து வச்சிடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சோன்னா பார்த்திங்க அப்படின்னா வந்து அதெல்லாம் வந்து பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ஆற வச்சு மிக்சியில் வந்து நல்லா பவுடராக்கி வச்சிடலாம். கத்திரிக்காய் வறுவலுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆயில் அதிகமாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஆயில் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு 4-5 பல் பூண்டு தட்டி வச்சுருக்க அதே போட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வணக்கி விட்டுறலாம். பூண்டு நல்லா வதங்கி வாசம் வந்ததுக்கப்புறம் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்க கத்திரிக்காய் அதையும் போட்டு நம்ம நல்லா எண்ணெயில் போட்டு வணக்கி விட்டுறலாம். கத்திரிக்காய் வந்து எண்ணெயில் வந்து நல்லா வணங்கட்டும். நம்ம சிம்மிலே வச்சு வணக்கினா தான் வந்து நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் வந்து ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வந்து எண்ணெயில் நல்லா வதக்க விட்டுறலாம். இது கூட நம்ம வந்து லைட்டாக வந்து மஞ்சத்தூள் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உப்பு தேவையான அளவு போட்டு அதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வந்து நம்ம அப்படியே வணக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வரமிளகாத்தூள் நமக்கு தேவையான அளவு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு அதையும் சேர்ந்து கொஞ்சம் நேரம் பெரட்டி விட்டுறலாம். நம்ம ஃபஸ்ட்டே பார்த்திங்க அப்படின்னா வறுத்து வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து நம்ம வந்து நல்லா ரொம்ப நைஸாக பவுட்ராக்கி அதை அரைச்சிட்டு வந்து வச்சிடலாம். அரைச்சிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கத்திரிக்காய் வந்து சிம்மில் வச்சு வந்து வெந்துட்டுருக்கோம். நம்ம வந்து இந்த பவுட்ரை வந்து தேவையான அளவு அதில் எடுத்து போட்டு ஒரு 4 பெரட்டு பெரட்டி அப்படியே ஒரு 2-3 நிமிஷம் அப்போ வந்து தட்டை மூடி வச்சு நல்லா வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கட்டும்.
அவ்வளோதாங்க. அந்த பவுட்ரு போட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தாலே போதும். அதை கத்திரிக்காய் வந்து நல்லாவே வந்து வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிடலாம். ரசத்துக்கு நல்லா சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த கத்திரிக்காய். வெறும் சாப்பாடு ரசம் இந்த கத்திரிக்காய் பொரியல் இருந்தாலே போதும், லஞ்ச் வந்து ஓவர் தான். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க.